தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா கூட்டணி கணக்குகளால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதி இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதையும் முறியடித்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2016ல தனித்தே ஆட்சியை பிடித்து ஒரு வரலாற்று சாதனையை பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை ப்ளூ பிரிண்டா எடுத்துதான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்னாலையும் தனித்த ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கில அரசியல் காய் நகர்த்தல செய்துட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் நடிகர் விஜய் அரசியலுக்கு வரும்பொழுது அவர் நம்மோடு வந்து இணைந்தா நம்ம எளிதா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை சீமானுக்குள்ள இருந்துச்சு. ஆனா விஜய் அவர்கள் அவரை பிரைமரி போர்ஸா ஒரு முதல்வர் வேட்பாளரா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்த காரணத்தினால் இந்த கூட்டணி எடுபடாம போயிடுச்சு. இருந்தாலும் விஜய் அவர்கள் தன்னோடு பல கட்சிகளை இணைத்து எப்படியாவது 2026ல ஒரு கூட்டணி அமைச்சிட முடியாதா அப்படிங்கிற நோக்கத்துல காய் நகர்த்துறாரு. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் வெளியில வர்றதா இல்ல. அதன் காரணமாக தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை மட்டும் வெளியில தன்னோடு இழுத்து ஒரு பிளான விஜய் அவர்கள் போடுறது இன்றைய தினம் அம்பேத்கர் அனைவருக்குமான தலைவர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழால ரொம்ப தெளிவா தெரிஞ்சு ஆதவ் அர்ஜுனா திமுக கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. முழுக்க முழுக்க திமுகவின் குத்தடிமையாகவே மாறி போன விசிக கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்ற கேள்வி வகையில அவருடைய பேச்சு இருந்துச்சு. அதன் காரணமாக இன்னும் ஓரிரு தினங்களில் அவர் விசிகவை விட்டு துரத்தி விடுவார்கள் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கு நிச்சயமாக திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வச்சு செய்யும் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறதும் கண்கூடா தெரியுது. சோ என்ன நடந்தாலும் விசிகவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதகத்தை வரக்கூடிய நாட்கள் ஏற்படுத்த போகுது. இன்னொரு புறம் ஆதவ் அர்ஜுனா இன்றைய தினம் அம்பேத்கருக்கான புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்களை கொண்டு வந்ததன் மூலமாக விசிகவின் வாக்குகளை அப்படியே நான் உங்களுக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ரேஞ்சில தான் அவர் ஒரு பிராமிஸ விஜய்க்கு கொடுத்ததாக தெரியுது. இது நிச்சயமாகவே விஜய்க்கு ஒரு பெரிய பாதகத்தை தான் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வையா இருக்கு. ஏன்னா புதிதாக வரக்கூடிய கட்சி தன் மீது எந்த ஒரு சாதி அடையாளமும் படாம எழுந்து வரணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஆனா ஆதவ் அர்ஜுனாவுடைய செயல் அப்படிங்கிறது விஜய்க்கு வேறு விதமான ஒரு கலர் அடிக்கிற மாதிரி தெரியுது. அதன் காரணமாகவே விஜய் ரசிகர்னு சொல்லிக்கொண்டு ஒருவர் வெளியில வந்து இன்றைய தினம் தன்னுடைய எதிர்ப்பையும் இந்த நிகழ்வுக்கு காட்டியிருந்தாரு. சோ இவை அனைத்தையுமே கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனால விசிகவுக்கோ இல்ல விஜய்க்கோ எந்த ஒரு லாபமும் இருக்க போறது இல்ல, நஷ்டம் தான் பெரிய அளவு இருக்கும் அப்படிங்கிறது கண்கூடாகவே தெரியுது. சோ இந்த மாதிரியான ஒரு கூட்டணி கணக்கீடுகளுக்காக இயங்கக்கூடிய விஜயும் திமுக கூட்டணியில இருந்து வெளியில வராம ஒரு கொத்தடிமையாகவே இயங்கக்கூடிய விசிகவும் தங்களுடைய ஓட் பேங்கை பெரிய அளவு இழப்பாங்க. புதிதாக வரக்கூடிய விஜய்க்கு பெரிய அளவு ஓட்டும் வரப்போறதும் கிடையாது அப்படிங்கிறதும் கண்கூடா தெரியுது. சோ இப்படி இவர்களுடைய தடுமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவு பிளஸ் ஆக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த நிகழ்வுக்கு சீமான் அவர்களை அழைத்தும் அவர் போகாம இருந்திருக்கிறாரு. அதன் பின்னணியிலையும் பல அரசியல் கணக்கீடுகள் இருக்கும்னு சொல்றாங்க. சில அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு சில தவறுகள் செய்வதும் அவருக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது அப்படிங்கிறதும் கண்கூடா தெரியுது. அது எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வாக்கை உயர்த்த போகுது, விசிக எந்த அளவு தன்னுடைய வாக்கை இழக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.